கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 திங்கட்கிழமை 13ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரும். பணியில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். உழைப்பில் விடாமுயற்சி காட்டுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனக்குறைவால் சோர்வு ஏற்படலாம். உணவு நேரம் தவறாமல் கடைபிடிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உடன்பிறப்புகளிடையே சிறு சங்கடங்கள் இருக்கலாம், ஆனால் உங்கள் பொறுமையால் அதை சமாளிக்க முடியும். பொருளாதாரம் தொடர்பான சில சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை திறமையாக சமாளிக்க முடியும். குடும்பத்துடன் நேரத்தை கழிக்கவும். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிக்காட்டும் நாள். நண்பர்கள், குடும்பத்தினர் உங்கள் முயற்சியில் ஆதரவை தருவார்.